அவரால் சடனாக என்ன பண்ணுங்கிற ஒரு தாட் இது பண்ண முடியல. அவர் ஒரு உறுதியாக முடிவு எடுத்து நான் அன்னைக்கே நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் என் மக்கள் கூட நிற்பேன்னு சொல்லி அவரால் உறுதியாக இருக்க முடியல.
16வது நாள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து எல்லா ஒரு இதையும் போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃபைன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்க.
பேஷண்ட்டாக இருக்கார், கொஞ்சம் பொறுமையாக தன்னோட ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கிறேன். ஏன்னா அடுத்து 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 வந்து யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போட்டோம்.
பயந்துட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அது அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. சொன்னேன்ல, அரசியல் நாலேஜ் இருந்திருந்தா மட்டும்தான் அதை அப்படியே ஹேண்டில் பண்ணியிருக்க முடியும்.
இப்போ விஜய் சார் முதல்லயே கொடுத்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, அவர் தப்பு பண்ணிட்டாரு, அதுக்கு வந்து ஏதோ காப்பாத்துறதுக்காக ஏதோ ஒன்று பண்றாருன்ற மாதிரி அவர் மேல ஒரு தவறுதலான ஒரு பேச்சு வந்துரும்.
இழப்புக்கு அனுதாபங்களோ அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடிஞ்சா நேரில் போய் ஆறுதல் சொல்லாமே தவிர நிதி உதவி பண்ணுறதே ஒரு அரசியல் தான்.
இந்த உயிருக்கான இப்போ நியாயம் வேணும், நீதி வேணும்னு சொல்லி கேட்குற மாதிரி தெரியல. எல்லாருமே பணம் கொடுத்தா வந்து சைலண்டா போற மாதிரி தான் இப்போ மாறிடுறாங்க.
இப்போ தப்பு பண்ணவங்க தான் என்ன பண்ணுவாங்க, தர மாட்டாங்க. ஸோ சிபிஐ கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
சுப்ரீம் போனதுனால தான் இப்போ கேள்வி வந்துச்சு, ஒரே நைட்டில் எப்படி 41 பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எடுத்தாங்க?
விஜய் பிஜேபியோட கூட்டணி போயிடுவார் நம்புறீங்களா?
ஆஹா, விஜய் கண்டிப்பா அது தெரியல என்னன்னு, மேபி வாய்ப்பு இருக்கு.
அப்படி பார்த்தா மெரினாவில் ஏர் ஷோ பண்ணாங்க இல்லைங்களா, 5 பேர் செத்தாங்கல்ல, ஒரு நியூஸில் வந்துச்சு. அது லைட்டு போட்டு அந்தளவுக்கு எடுத்திருக்காங்கன்னா அப்போ இது வந்து என்ன மார்க்கெட்டிங் தானே?
சரி, நீங்க சொல்றது புரியுது.
ஏங்க கேவலமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
விஜய் வரும் 17ஆம் தேதி கரூர் துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க செல்கிறார். இவ்வளவு காலதாமதம் ஏற்பட்டிருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இது சிம்பிளாக இப்படியே எடுத்துக்கலாமே. 41 பேர் இறந்துருக்காங்க. அதில் நம்ம வீட்டில் ஒரு ஆள் யாரோ ஒருத்தர் இறந்துருந்தாங்கன்னு இன்கேஸ் நான் சொல்கிறேன், விஜய் வரும்போது நீங்கள் அவரை வந்து ஒரு நல்ல விதமான ஒரு அப்ரோச் இருக்குமா, இல்லை எடுத்த உடனே கை கலப்பாகுமா சொல்லுங்க போகலாம். அதுக்காக தான் இந்த காலதாமதம். ஏன்னா இந்த அவங்க என்ன சொல்கிறாங்க, 16வது நாள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து எல்லா ஒரு இதையும் போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃபைன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்க, அது வேற. பட் இருந்தாலும் இந்த 41 பேர் வந்து எப்படி இறந்தாங்கன்னு இன்னை வரைக்குமே அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குதுல்ல. எதனால், ஏன், எப்படி, எங்கே, இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குதுல்ல. இப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்லணும்னா, போய் பார்க்குறது நல்லது தான். பட் ஆனால் இது வந்து சீக்ரெட்டாக பண்ணால் என்ன கேட்டால் பெட்டர்னு தோணுது.
ஃபர்ஸ்ட் வந்து போலீஸாரே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வர வேணாம் விஜய், நீங்க வந்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவர் பார்க்காம போனாரோ தவிர்த்து அவருக்கு மனசுக்குள்ள வந்து இன்னும் அந்த ஆதங்கம் இருக்கு, நம்மளால வந்து அவ்வளோ பேர் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு. இப்போ நம்மெல்லாம் சாதாரண மனுஷங்க, நம்ம நினைச்சா அங்கே போகிறோம் இங்கே வரோம். பட் அவர் வந்து ஒரு leader, at the same time அவர் ஒரு ஸ்டாரும் கூட. ஸோ அவர் வந்து நினச்ச டைம்க்கு அங்கே இங்கெல்லாம் போக முடியாது. ஸோ அதுக்கு ஒரு ஒருத்தவங்க அப்ரூவ் பண்ண அப்புறம் தான் அவர் போகணும்.
பேஷண்ட்டாக இருக்கார், கொஞ்சம் பொறுமையாக தன்னோட ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கிறேன். ஏன்னா அடுத்து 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 வந்து யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போட்டோம். ஏன்னா நம்ம வந்து என்ன ஸ்டெப் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு நிறுத்தி நிதானமாக செயல்படுறாரு. ஸோ அது it is good தான் சொல்கிறேன் நான். லைக் எடுத்த உடனே ஓ இது ஆயிடுச்சா நெக்ஸ்ட் இதை பண்ணணுன்ற ஒரு அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் பேசுறவங்க என்னென்ன பேசிட்டு போட்டோம், பட் நம்மளுக்கான பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அதை, because கரூருக்கும் அந்த சம்பந்தம் வந்து இவராக ஏற்படுத்திருக்காரு. Because nobody will wish like இந்த மாதிரி மக்கள் சாகணும் அந்த மாதிரி. இது வந்து நேச்சுரலாக ஏற்பட்ட ஒரு சம்பவம். இவர் கொஞ்சம் ப்ராப்பராக ஆர்கனைஸ்டாக வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். லைக் டைமுக்கு வந்திருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காது. அண்ட் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கலாம் அழகாக.
அவரால் சடனாக என்ன பண்ணுங்கிற ஒரு தாட் இது பண்ண முடியல. அவர் ஒரு உறுதியாக முடிவெடுத்து நான் அன்னைக்கே நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் என் மக்கள் கூட நிற்பேன்னு சொல்லி அவரால் உறுதியாக இருக்க முடியல. அங்கே அவர் கூட இருக்கிறவங்க 4 பேர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் ஃபாலோ பண்ணிக்கிறாப்புல. இப்போ அதான் இப்போ கொஞ்ச நாள் ஆறுனதுக்கப்புறம் போவேன், அப்போ தான் சரியாகுன்னு சொல்லி அவங்க கூட இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவர் போகிறாப்புல. அது நம்ம அவர் போகிறதுனால அங்கே ஒன்றும் பெருசாக இப்போ 41 உயிர்கள் வரப்போகிறது இல்லை, அது நடக்க போகிறதில்ல, அது நடந்தது நடந்துருச்சு. இவங்க அதை எப்படி அரசியல் ஆக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க, அவ்வளோ.
விஜய் சார் வந்து பயந்துட்டாருன்னு தான் நினைக்கிறேன். எப்படி பயந்த சென்ஸ் தப்பாக இல்லை, அது அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ சொன்னேன்ல, அரசியல் நாலேஜ் இருந்திருந்தால் மட்டும்தான் அதை அப்படியே ஹேண்டில் பண்ணியிருக்க முடியும். ஒருவேளை அந்த கலவரம் நடந்த உடனே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கலாம். பார்க்காத காரணம் மேபி நம்ம மறுபடியும் போய் பார்த்தா மறுபடியும் கூட்டம் ஆயிரும், அதனால கூட்ட நெரிசல் ஏற்படலாம், அதனால மறுபடியும் ஏதாவது விபத்துகள் ஏற்படலான்றதுனால போனாரா, இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கைட்னஸ் இல்லை அவருக்கு, ஒரு வழி நடத்துதல் அவருக்கு இல்லாதனால என்ன பண்ணணும்னு தெரியாமல் திருச்சி போய் திருச்சிலேருந்து உடனே ஃப்ளைட் பிடிச்சி கிளம்பி போயிட்டாருன்றது தெரியல. ஸோ இப்போவுமே கூட எதனால் மறுபடியும் கரூர் போகிறாரு, அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி கரூர் போகிறாருன்றாங்க. ஒரு மண்டபத்துக்குள்ள ஏதோ சிம்பிளாக வச்சு அவங்கள மட்டும் தேர்ந்தெடுத்து கூப்பிட்டு பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே கரெக்டாக அரசியல் நாலேஜோட பண்ணுறாரா, இல்லை அதில் திருப்பி ஏதாவது பிரச்சனைகள் வருமா, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி வேறு கட்சிகள் பிளான் பண்ணி ஒரு அடிக்க போகிறாங்களான்றதும் தெரியல.
இப்போ விஜய் சார் முதல்லயே கொடுத்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, அவர் தப்பு பண்ணிட்டாரு, அதுக்கு வந்து ஏதோ தண்டனை, அதுக்காக அவர் தப்பு பண்றது வந்து இது காப்பாத்துறதுக்காக ஏதோ ஒன்று பண்றாருன்ற மாதிரி அவர் மேல ஒரு தவறுதலான ஒரு பேச்சு வந்துடும். அது வராம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து கொஞ்சம் கால தாமதமானாலும் என்ன பண்ணணும் என்ன ஏது பண்ணணுன்றதை வந்து டிசைட் பண்ணி அதுக்கான ஸ்டெப் எடுத்து யோசிச்சு ஒரு ஸ்டெப் எடுத்து பண்றாரு, அவ்வளவுதான்.
ஏன் இன்னுமே எதுவும் பேசலன்ற கேள்விதான் எல்லாருக்கிட்டையுமே இருந்துமே வந்தது. அதுக்கான பதில் அவர் தெளிவாகவும் சொல்லலை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோலையும் தெளிவாக அவர் சொல்லலைன்னு தான் சொல்லணும். நம்ம எதிர்பார்த்தது அவர் வந்து நான் லேட்டாக வந்ததுனால தான் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்ற அந்த விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்கணும்னு என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்தது. பட் அவர் தெளிவாக சொல்லலைன்னு தான் சொல்லணும்.
இன்னும் டிவிகே சார்பாக அந்த நிதி போய் சேரல. 17ஆம் தேதி விஜய் போகும்போது தான் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து விஜய் கையால தான் அந்த நிதி கொடுக்கணுமா, இல்ல முன்னாடியே கொடுத்திருந்தா அவங்க ஏதாவது யூஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது முன்னாடியே கொடுத்துருக்கலாம். அவர் போய் தான் கொடுக்கணும்லாம் எதுவுமே இல்லை. இதை வச்சு ஒரு அரசியல் பண்ற மாதிரி தான் தெரியுது.
பாதிக்கப்பட்டவங்களும் இந்த பணம் எதிர்பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க. அந்த பணம் வந்துட்டு ஒரு பெரிய மேட்டர் இல்லை, அவங்களுக்கு உறுதுணையாக துணையாக நிற்கிறோம். ஏன்னா எல்லாருமே அங்கே பார்க்க போனவங்க விஜயை பார்க்கறதுக்காக மட்டும்தான் போயிருக்காங்க. அவரை பார்த்தா போதும். அவர் பேசுறது 3 நிமிஷம் தான் பேசுகிறாரு. அவர் பேச்சை கேட்டு நம்ம உணர்ச்சி அடையிறோம் அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு ஆக்டரு, இத்தனை வருஷம் நம்ம திரையில ரசிச்சுட்டு இருக்க ஒரு ஆள், அவரை போய் பார்த்தா போதுங்கிற போயிருக்காங்க.
அவருக்கு இவர் துணையாக நின்று இருக்கணும். இந்த பணம் கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒன்றும் லைஃப் சேஞ்ச் ஆகி போய் இது பண்ண, இப்போ 20 லட்சத்துக்கு ஒரு உயிருக்கு சமம்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்க முடியுமா? அதனால் அதெல்லாம் ஒரு இது இல்லை. அது கொடுத்தாலும் ஒன்று தான், கொடுக்கலனாலும் ஒன்று தான் எனக்கு தோணுது.
இந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்தும் சரி, பொலிட்டிக்கல் சைட்லேருந்தும் சரி, அவருக்கு ஃபுல்லாகவே வந்து ஆப்போசிட் தான். சப்போர்ட்டுன்றது கம்மி தான். ஒரு மனுஷனாக நினச்சிக்கோங்க, உங்களால் ஒரு 60 பேர் 40 பேர் செத்து போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த டைமில் வந்து எதுவுமே வந்து தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால அவருக்கு வந்து ஒரு ஒரு இஷ்யூவாக அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டாலின் அவங்க தலைவர்கள் எல்லாமே பிடிச்சாங்க, பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் அவர் ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் பண்ணிட்டு தான் வந்து கொடுக்க முடியும்.
இல்லை, ஆக்சுவலி நிதி உதவின்றது வந்து அரசியலாக தான் நான் பார்க்குறேன். ஒரு இடத்துல ஆக்சிடென்ட்டோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இழப்புக்கு அனுதாபங்களோ அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடிஞ்சால் நேரில் போய் ஆறுதல் சொல்லாமே தவிர நிதி உதவி பண்ணுறதே ஒரு அரசியல் தான். ஸோ இதை வந்து விஜய் கையால் கொடுக்குறது அதை விட பெரிய அரசியல்.
விஜய் கொடுக்கணும். விஜய் கொடுத்திருந்தா it will be good. அதுதான் வந்து நியாயமானது. Because அப்பதான் மக்களுக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்படும். இந்த இழப்பு வந்து கண்டிப்பா it is unfortunate. But இந்த இழப்பு சரி செய்யும் விதமா அவரோட அந்த குடும்பத்துக்கு இவர் வந்து ஒரு கான்ட்ரிபியூட் பண்றாரு, இல்லை நான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கேன்னா அப்போ அவர் இறங்கி கொடுத்தாருன்னா நல்லது.
ஒருத்தன் செத்துட்டான், குடும்பத்துக்கு 20 லட்சம் கொடுத்தா முடிஞ்சுச்சு. இது எந்த விதத்தில் நியாயம்? இது முன்னாடி கொடுக்குறாங்க பின்னாடி கொடுக்குறாங்கன்னு இல்லை, என்னைக்கு இருந்தாலும் அந்த காசு அவங்களுக்கு தேவைப்படதான் போகுது. அது எப்போ வேணாலும் கொடுத்துட்டு போட்டுமே, அவங்க வாங்கி யூஸ் பண்ண தானே போகிறாங்க. இல்லை விஜய் கையில் வாங்கிட்டு இப்போ இது நான் வந்து பத்திரமா வச்சுக்க போகிறேன்னு வச்சுக்க போகிறாங்க இல்லையே. அவங்க தேவைன்னு என்னைக்கு வெளியே வருதோ அன்றைக்கி அந்த காசு எடுத்து தானே ஆகணும், செலவு பண்ணி தானே ஆகணும், அவ்வளோதான்.
ஒரு உயிருக்கு பணத்தை வச்சு தான் ஈடு செய்யணுன்றது யாராலையுமே அதை ஈடு செய்ய முடியாது. இவங்க இருந்துமே பணத்தை கொடுத்து தான் அவங்க இது பண்றாங்க. பட் அந்த பணத்தை வந்து அது எப்போ கொடுத்தா என்ன, அதை பத்திலாம் வந்து பெருசா எனக்கு இது இல்லை.
லேட்டா கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்றது.
பணத்தை கொடுத்து அவங்கள சரி செய்ய முடியும்னா அவங்க வந்து அக்செப்ட் தான் பண்ணிக்கிறாங்க. மக்கள் வந்து அந்த உயிருக்கான இப்போ நியாயம் வேணும், நீதி வேணும்னு சொல்லி கேட்குற மாதிரி தெரியல. எல்லாருமே பணம் கொடுத்தா வந்து சைலண்டா போற மாதிரி தான் இப்போ மாறிடுறாங்க. மக்கள் மேலேயுமே தப்பு இருக்கு இந்த விஷயத்துல.
இதுவும் ஒரு சேலஞ்சிங் தான். அதாவது வாழ்க்கையில ஒருத்தர் வந்து எடுத்த உடனே ஒரு படி வெற்றி அப்படிங்கிறது வந்து அது ஸ்டாண்டர்டாக இருக்காது. ஸோ அவருக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்க போகுது. ஸோ அவருக்கு ஒரு வெற்றி, தோல்வி தான் வந்து வெற்றியின் முதற்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த தோல்வி தான் அவருக்கு சேலஞ்சிங்காக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அவர் வின் பண்ணுவார். இது எல்லாமே அவரை வந்து மேலும் மேலும் படிக்கட்டுகளாக உயர்த்துறதுக்கான வழிவகைகள் தான் இது எல்லாமே அப்படின்றத ஸ்ட்ராங்காக ஆணித்தரமாக நான் சொல்வேன்.
Okay ma'am. Karur stampede death இருக்கு இல்லையா, இதை வந்து CBI விசாரணைக்கு மாத்துறாங்க. தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க மேபி இன்னும் நிறைய போலீஸ் அலாட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பார்த்துருப்பாங்க. I think அந்த அலாட்மெண்ட்டே கம்மியாக இருந்தது, அதனால அது ஒரு தப்பு தான் சொல்லணும். அந்த பார்ட்டி மேலேயோ இல்லை யார் அரேஞ்ச் பண்ணாங்களோ இன்னும் கொஞ்சம் போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருந்துருக்கணும், காஷியஸாக இருந்திருக்கலாம். அதனால வந்து தப்பு தான். சிபிஐ போனாங்கன்னா ஓகே, எனக்கு எந்த விஷயமும் இல்லை. அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ண ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா ஃபைன்.
சிபிஐ விசாரணை போனால் இவங்க பரவாயில்ல, வெளிப்படையில் பேசுகிறாங்க, இவர் பிஜேபி கூட போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றது அது உறுதியான தகவலாக சொல்ல முடியாது. பட் அது அவங்களுக்கு சிபிஐ போகிறதுனால இவங்க என்ன ப்ளஸ் ஆகுங்கிறது எனக்கு பெருசாக தெரியல. அதனால் ஏன்னா அந்த கூட்டத்தில் எதுவும் சதி நடந்த மாதிரி தெரில. வர நம்ம காணொலியெல்லாம் பார்த்ததுனால அதில் சதி நடந்து எதுவும் ஏமாத்துன மாதிரி தெரில. இவங்க ரெகுலராக போயிருக்காங்க, மக்கள் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ விஜய் வந்தோடனே அங்கே ஃபுல்லாக அடைச்சு எல்லாம் விலைனால எல்லாம் நசுங்கிட்டாங்க, இறந்துட்டாங்க. அப்படியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கே தவிர இவங்க சொல்கிற மாதிரி கூட்டத்தில் ஆள் இறக்கியோ அப்படி எதுவும் நடந்த மாதிரி எனக்கு பர்சனலாக தெரியல.
சிபிஐ விசாரணைக்கு இந்த டிவிகேவினுடைய இஷ்யூ மாற்றப்பட்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
பரவாயில்ல. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்ல போட்டாங்க. ஹைகோர்ட் வந்து டிஎம்கே ஃபுல்லாவே வந்து ஆப்போசிட் பண்ணிட்டாங்க. இப்போ தப்பு பண்ணவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு வந்து ஐ மீன் அதை வந்து தரமாட்டாங்க. ஸோ சிபிஐ கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க கவர்மெண்ட்டு, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சிபிஐ விசாரணை கேட்டால் தான் அப்ரூவ் பண்ணுவோன்னு சொன்னாங்க.
ஆமா.
இப்போ வந்து பாதிக்கப்பட்ட மக்களும் சரி டிவிகே சரி ரெண்டு பேருமே வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அங்க வந்து நடக்காதது இப்போ இங்க நடக்குது. ஸோ இப்போ வந்து உண்மை வந்து தெரிய போகுது, யார் அதுக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே.
எஸ்ஐடி மேலே நம்பிக்கை இல்லைங்க, சிம்பிளாக அதுதான். இவங்க அருணா ஜெகதீசன் சம்திங் ஏதோ ஒரு இதை போட்டு இதெல்லாம் பண்ணாங்க. பட் எதுவும் இருந்தாலுமே இவங்களுக்கு தமிழ்நாட்டு போலீஸ் மேலேயோ இல்லை தமிழ்நாட்டு சார்ந்த அந்த கோர்ட்டு வக்கீல்ஸு இவங்க மேலேயோ நம்பிக்கை இல்லாதனால அவங்க டேரெக்டாக சுப்ரீம் போயிருக்காங்க. சுப்ரீம் போனதுனால தான் இப்போ கேள்வி வந்துச்சு, ஒரே நைட்டில் எப்படி 41 பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எடுத்தாங்க? இதுக்கு யாருக்குன்னா ஒருத்தர்கிட்ட பதில் இருக்கா? சாதாரணமாக ஒருத்தன் இறந்து போனான்னா கூட அவனை கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டு அவன் பாடியை நம்ம ரிட்டர்ன் வாங்குறதுக்கு மறாத நாள் தான் பாடியை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே நைட்டில் 41 பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி விடிய காலையிலலாம் எட்டு போய் புதைச்சிட்டாங்கல்ல. இது இப்போ அப்போ அதுக்கு பின்னாடி எதனா இருக்குது இல்லை? ஏன் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட்டில் தெரிய போகுது எத்தனை மணிக்கு செத்தாங்க, எதனால் செத்தாங்க, எல்லாம் தெரிய போகுது. அதை ஏன் வெளியே கொடுக்கவே இல்லையே? இன்னும் இப்போ வரையுமே அது வெளியே வரலையே.
சிபிஐ விசாரணை பண்றது நல்லதுதான். Because அப்பதான் வந்து இதோட சூழ்ச்சி என்னன்னு தெரியும். இது வந்து மக்களா ஏற்படுத்தின ஒரு இதுவா, இல்ல வேற யாராவது வந்து ஏற்படுத்தி இருக்காங்களா? ஸோ விசாரணை பண்றது நல்லது. பட் விசாரிக்கிற முறையில கரெக்டா விசாரிக்கணும். So hope they get the good result.
பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா பிஜேபி தானே அந்த சைடில் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ விஜய்க்கு ஆதரவாக தான் வரும்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு.
ஓ, விஜய் பிஜேபியோட கூட்டணி போயிடுவார் நம்புறீங்களா?
ஆஹா, விஜய் கண்டிப்பா அது தெரியல என்னன்னு. மேபி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ இவர் அண்ணாமலை ஆகட்டும் மற்றவங்க பிஜேபி சைட்ல இருந்து அவருக்கு வந்து சப்போர்ட் தான் பண்றாங்க. விஜய்க்கு ஆதரவாக தான் பேசிட்டு வராங்க. இந்த டைம்ல பாக்குறப்போ வாய்ப்பு இருக்கு.
ரூல்ஸ் இது வந்து ஃபாலோ பண்ணுங்கடா அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தார்ல, இதெல்லாம் என்ன நியாயம்னு எனக்கு தெரில. வந்தார், அழுந்தார், ரெண்டு பக்கமும் கேமரா இருக்குது, லைட்டு போட்டு அந்தளவுக்கு எடுத்திருக்காங்கன்னா அப்போ இது வந்து என்ன மார்க்கெட்டிங் தானே?
சரி, நீங்க சொல்றது புரியுது.
ஏங்க கேவலமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கேவலமாக 15 பேருக்கு 20 பேருக்கு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சருக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரே கண்டென்ட்டை கொடுத்து எல்லாத்தையும் பேச வைக்கிறது. இது இது நீ நல்லதை பண்ணி 4 பேர்கிட்ட இது நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் எட்டு போய் சொல்லு அப்படின்னா பரவாயில்லையே. நீங்கள் பண்ணுறதே பித்தலாட்டம் தானே. இந்த பித்தலாட்டத்தை எதுக்கு வந்து 15 பேர் 20 பேருக்கு வச்சு நீங்கள் அமுச்சு விட்றீங்க?
சரி, பிண அரசியல் செய்யுது திமுகன்னு சொல்றீங்க, அதை டிவிகே செய்யலையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
எல்லாருமே பின்ன அரசியல் பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க. அது இப்போ இருந்து நடக்கலை. இதுக்கு முன்னாடியே அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களோட பீரியட்லேயும் அது நடந்திருக்கு. இப்பயும் அது நடக்குது. என்ன இப்போ வந்து கொஞ்சம் கேவலமாக இறங்கி நடத்துகிறானுங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி பார்த்தா மெரினாவில் ஏர் ஷோ பண்ணாங்க இல்லைங்களா, 5 பேர் செத்தாங்கல்ல. ஒரு நியூஸில் வந்துச்சா அது? 5 பேர் செத்தாங்க ஒரே ஒரு நியூஸில். இந்த மாதிரி 5 பேர் ஏர் ஷோவில் கூட்ட நெரிசல் தானே, அங்கே வந்து பார்த்துருக்கலாமே. இந்த 41 பேர்னா மட்டும்தான் உயிர், 5 பேர்னா உயிர் இல்லை தானே.
மக்கள் திருந்தினா மட்டும்தான் எது ஒண்ணுமே வந்து செயல்பட முடியும். அவங்க வந்து செலிபிரிட்டி அப்படின்ற ஒரு கிரேஸ்னால அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. They are also human being and நம்மள என்டர்டெயின் பண்றதுக்காக அவங்க உழைக்கிறாங்க. So you have to just cheer them up in a very good way instead of இந்த மாதிரி மூச்சு வாங்குறது, அந்த கூட்டத்தோட கூட்டமாக போய் சேர்ந்து குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவங்களுக்கு என்ன தெரியும் வந்து இவங்க செலிபிரிட்டியா இல்லை இவங்க நார்மலா அப்படின்னு. ஸோ நம்ம ட்ரீட் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் ரியாலிட்டிக்கு வரணும், கொஞ்சம் ப்ராட் மைண்டடாக இருந்தால் மக்கள் நிறைய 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 திருந்தணும். இன்ஃபேக்ட் இந்த மாதிரி க்ரௌடட் ஏரியாஸ்லாம் அவங்களே ப்ராப்பராக ஒருத்தர் திருந்திட்டா அடுத்தடுத்து மற்றவங்கள பார்த்து நல்லது கற்றுப்பாங்க. ஸோ இப்படி தான் நம்ம போகணுமே தவிர்த்து செலிப்ரிட்டிஸ் வந்தால் உடனே போய் கூட்டமாக போய் சேர்ந்துட்டு கத்திட்டு அதனால நோ யூஸ்.